வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளித்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்குமே எங்களுடைய நன்றிகள். தொடர்ச்சியாக எங்களுக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு எங்களை அடுத்த களத்தை நோக்கி கொண்டு செல்வதற்கான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது என்பதே மகிழ்ச்சியான ஒரு விடயம். சீனாவிலிருந்து பெரும் நிதி தமிழர்களை மையப்படுத்தி அது நகரக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறது என்பதை நாம் இங்கு புரிய வேண்டியதாக இருக்கின்றது. குறிப்பாக கடற்தொழில் செய்யக்கூடிய அந்த தமிழ் சொந்தங்கள் படுகின்ற இன்னல்களிலிருந்து அவர்களுக்கான விடிவை கொண்டு வருவதற்கான களத்தை சீனா எடுத்துக்கொண்டிருக்கிறது என்றும், அதனுடைய அடிப்படையில் நிதி சார்ந்த பல விடயங்கள் அல்லது உதவி சார்ந்த பல விடயங்களை தமிழ் மீனவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு களத்தை சீனா எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் அங்கு இருக்கக்கூடிய செய்திகள் மூலமாக அறிய முடிகின்றது. தற்பொழுது கூட யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடற்தொழிலாளர் அந்த சொந்தங்களுக்கு சீனாவின் மையப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதிகள் அல்லது அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உதவிகள் தமிழர்களை வந்தடையக்கூடிய ஒரு களத்தை எட்டி இருக்கின்றது. இது சீனா தெரிந்து நடத்தக்கூடிய ஒரு காய் நகர்த்தலா அல்லது திட்டமிட்டு ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் சீனா இந்த உதவிகளை செய்கிறதா என்றால் இல்லை. அப்படி ஒரு கோணத்தில் நம்மால் பார்க்க முடியாது. காரணம், ஒரு அரசு பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்கிறது என்பது மனிதாபிமான ஒரு நல்லெண்ணம் என்கின்ற அடிப்படையில் தான் பார்க்க முடியும். எனவே சீனாவின் அந்த உதவியை நாம் வேறொரு கோணத்தில் பார்ப்பதற்கான ஒரு சூழலை நாம் எடுக்கவில்லை. இன்று யாழ் மாவட்ட அந்த கடற் தொழிலாளர்களின் சங்கத் தலைவர் செல்லதுரை நற்குணம் அவர்கள் இன்று ஊடகவியலாளரை சந்தித்து பேசியிருக்கின்றார். அப்படி பேசுகின்ற பொழுது, சீனா எங்களுக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய உதவிகளை எல்லாம் நாங்கள் பெருவாரியாக அதை ஏற்றுக்கொள்கிறோம். அவர்களுடைய உதவிகள் எங்களுக்கு உண்மையிலே அது உதவி செய்யக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. இங்கு நாங்கள் இழுவை படகுகளை எடுத்துக்கொண்டு நாங்கள் எங்களுடைய மீன்பிடி விடயங்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கின்றோம். ஆனால் தமிழகத்திலிருந்து வரக்கூடிய மீனவர்கள் அதிநவீன படகுகளை கொண்டு வந்து எங்களுடைய மீன் வளத்தை அவர்கள் அள்ளிக்கொண்டு சென்று விடுகிறார்கள். இதனால் எங்களுடைய மீன்பிடி தொழிலே ஒன்றுமில்லாத ஒரு நிலையை எட்டி கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் சீனா எங்களுக்கு படகு கொடுக்கக்கூடிய விடயம், வலை கொடுக்கக்கூடிய விடயம், எங்களுடைய வாழ்வாதாரங்களை உயர்த்துவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது. இவைகள் உண்மையிலே எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தருகிறது என்று அவர் செய்தியாளர்களிடம் கருத்தை பதிவிட்டிருக்கின்றார்.
அந்த கருத்தை பதிவிட்ட பின்பு அவர் இன்னொரு செய்தியையும் அவர் குறிப்பிடுகின்றார். சீனா எங்களுக்கு உதவி செய்கிறது என்பதற்காக இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற விதங்களில் எந்தவிதமான செயல்பாடுகளையும் சீனா செய்வதற்கு நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை. எங்களை முன்னிலைப்படுத்தி சீனா இந்தியாவின் பாதுகாப்பிற்கு எதிரான ஒரு களத்தை எடுப்பதற்கு அது திட்டமிட்டு கொண்டு செயல்படுகிறது என்றால் அதை நாங்கள் எதிர்ப்பதற்கு தயாராகிறோம் என்ற ஒரு அழுத்தமான பதிவை வெளியிட்டிருக்கின்றார். அதன் பின்பு அவர் சொல்லியிருக்கக்கூடிய விடயம், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் அந்த இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. எனவே அவர்களுக்கு ஏதாவது பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுகிற விடயத்தை நாங்கள் செய்வதற்கு தயாராக இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதில் அவருடைய மனிதாபிமானமும் மனித நேயமும் தெரிகின்றது, அல்லது உறவு என்று கூட சொல்லலாம். எங்களுடைய உறவுகள் தமிழகத்தில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்பதை அவர் உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கின்றார். இதிலே அவரை நாம் பாராட்ட வேண்டிய ஒரு களத்திலும் இருக்கின்றோம். ஆனால் இங்கு இரண்டு விடயங்களை பார்க்க வேண்டியது இருக்கின்றது. ஒன்று சீனாவின் உதவி, இன்னொன்று நாங்கள் இந்தியாவிற்கு பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று அவர்கள் அறிவிக்கக்கூடிய களம். சீனா தமிழர்களை மையப்படுத்திய ஒரு உதவிக்கரத்தை நீட்டக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறது என்பது ஒரு அரசியல் சார்ந்த விடயமாக பார்க்கின்ற பொழுது அது இந்தியாவிற்கு எதிரான ஒரு காய் நகர்த்தல் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்தியா எங்கே கோட்டை விட்டிருக்கின்றதோ அந்த இடங்களை பயன்படுத்தி கொண்டு சீனா முன்னேறத் தொடங்கி இருக்கிறது என்பதைத்தான் பெரும்பாலானவர்கள் சொல்கின்றார்கள். தமிழர்கள் விடயத்தில் இந்தியா ஒரு முனைப்பெடுத்து தமிழர்களுக்காக நாங்கள் இருக்கிறோம் என்பதை அழுத்தமாக பதிவிட்டு பயணத்தை எடுத்திருந்தால் சீனாவின் இந்த உதவிக்கரம் நீட்டல் கூட அங்கு நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லாமல் போயிருக்கும் என்கின்றார்கள் அரசியல் விமர்சகர்கள். ஆனால் இந்தியா பின்தங்கிய காரணத்தினால்தான் இப்பொழுது சீனாவின் உதவிக்கரம் அங்கு தமிழர்களை தாங்கக்கூடிய ஒரு களத்தை எட்டியிருக்கின்றது. ஆயினும் தமிழ் சொந்தங்கள் இந்தியாவிற்கு நாங்கள் ஆதரவு என்பதை அழுத்தமாக பதிவிட்டிருக்கின்றார்கள். இந்தியாவின் பாதுகாப்பை நாங்கள் எச்சூழலிலும் விட்டு கொடுக்க மாட்டோம் என்று தங்களுடைய ஆணித்தரமான கருத்தை பதிவிட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் எங்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்களை களைய வேண்டிய பொறுப்பு இந்தியாவிற்கு இருக்கிறது என்பதைத்தான் அவர்கள் அதிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்தியா அதை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறதா என்றால் அது கேள்விக்குறி என்பது ஒருபுறம் இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அந்த யாழ் மாவட்ட கடற்தொழிலாளர் சங்க தலைவர் செல்லத்துரை சற்குணம் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு விடயம், எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகள் தமிழகத்தில் இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இந்த தொப்புள் கொடி உறவுகள் தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களை மையப்படுத்திய ஒரு களத்தை எடுத்திருக்கிறதா என்றால் தற்சமயம் இல்லை என்பதுதான் நாம் வருத்தமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கின்றது. பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய கருத்துக்களை பேசுகின்றார்கள். அதற்காக தாங்கள் இருப்பதாக அவர்கள் தங்களை முன்னிலைப்படுத்துகிறார்கள். ஆனால் யாராவது ஒருவர் தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கான விடிவை எப்படி கொண்டு வருவது, அதற்கு இந்தியா என்ன செய்ய வேண்டும் என்கின்ற அழுத்தங்களை கொடுத்திருக்கிறார்களா என்றால் சமீப காலங்களாக சுமார் ஒரு 10 வருடங்களாக அப்படி ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்றால் அது கேள்விக்குறிதான். இதுவரை அப்படி நிகழவில்லை. அனைவருமே தேசிய தலைமையை மையப்படுத்தி பேசுகின்றார்கள், பெரியாரை மையப்படுத்தி பேசுகின்றார்கள். இந்த இரண்டு கருத்தியலை மட்டுமே எடுத்துக்கொண்டு ஒரு அரசியல் தளத்தை கட்டி அமைத்து விட்டார்கள். ஆனால் மக்கள் படுகின்ற இன்னல்களுக்கு விடிவு என்ன, அதை எப்படி கொண்டு வருவது என்கின்ற விடயத்தில் யாரும் கவனம் செலுத்தவில்லை. அந்த கவனம் செலுத்தியிருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கும் என்றால் தமிழ் சொந்தங்களுடைய விடிவை குறித்தும் பேசுவதற்கான ஒரு களம் அமைந்திருக்கும். ஆனால் தமிழ் சொந்தங்களை குறித்து பேசுவதற்கான ஒரு களம் இதுவரை தமிழர் தாயகத்தில் சுமார் 10 வருடங்களாக நடைபெறவில்லை என்பதுதான் வருத்தமான ஒரு பதிவு. ஒரே ஒரு நிகழ்வை இங்கு நாம் குறிப்பிட்டால் சிறப்பாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நண்பர் ஒருவர் ஒரு 10 அம்ச கோரிக்கைகளை முன்னிலைப்படுத்தி உண்ணாநிலை மேற்கொண்டார். அந்த உண்ணாநிலைமை மேற்கொண்டு அவர் 4 நாட்கள் உண்ணாநிலையை தொடர்ந்தார் என்பது செய்தி. ஆனால் இவர் உண்ணாநிலை இருக்கிறார் என்கின்ற அந்த விடயத்தை கூட முதன்மைப்படுத்துவதற்கோ மக்களுடைய உணர்வுகளை முன்னிலைப்படுத்தி அவர் உண்ணாவிரதம் இருக்கிறார் தமிழர்களுக்காக என்பதை முன்னிலைப்படுத்துவதற்கோ தமிழகத்தில் இருந்த பெரும்பாலான ஊடகங்கள் மௌனம் சாதித்த விடயமே அதற்கு ஒரு சாட்சி. தற்பொழுது தமிழர் தாயகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மனதிற்குள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களை தொப்புள் கொடி உறவுகள் என்ற நிலையில் நினைத்து பயணிக்கக்கூடிய இந்த விடயத்திற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று தமிழர்கள் நினைத்தால், அதாவது தமிழகத்தில் வாழக்கூடிய தமிழர்கள் நினைத்தால், இந்தியாவிற்கு அழுத்தம் கொடுத்து வடக்கு கிழக்கு பகுதியில் தமிழர்களுக்கான ஒரு தீர்வை எழுதுவதற்கான ஒரு களத்தை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது நாம் வைக்க வேண்டிய பதிவாக இருக்கின்றது. இதை ஒவ்வொரு தலைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டியதும் காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பா.